ஃப்ளோரை சுத்தம் செய்தல். Floor cleaning. ஹோட்டலின் பார்வைக்கு ஈர்க்கும் சூழலை பாதுகாக்க ஃப்ளோரை தூய்மையாக பராமரிப்பது அவசியம். எனவே ஃப்ளோரை சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். ஃப்ளோரை சுத்தம் செய்வதற்கான சரியான செயல்முறையை கற்றுக்கொள்வோம். ஃப்ளோரை சுத்தம் செய்ய தேவையான பொருட்கள்: உலர்ந்த மாப், ஈரமான மாப், கையுறைகள், chamber maids trolley, sign board, Dusky R2 நீர்த்த நீர். மேற்பரப்பை சுத்தம் செய்யும் போது பின்வருவனவற்றை நினைவில் கொள்ளுங்கள். ஃப்ளோரை சுத்தம் செய்யும் போது இரு கைகளிலும் கையுறைகளை அணிய வேண்டும். ரசாயனம் மற்றும் தண்ணீரை சரியான அளவில் டைல்யூட் செய்யவும். ஈரமான மாப்பை கவனமாக பயன்படுத்தவும். ஃப்ளோரில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களுடன் மோத விடாதீர்கள். சுத்தம் செய்யும் போது எஸ் என்ற ஆங்கில எழுத்தை உருவாக்கவும். உலர்ந்த மாப்பை ஃப்ளோரில் இருந்து மீண்டும் மீண்டும் தூக்க வேண்டாம். இப்போது ஃப்ளோரை சுத்தம் செய்வதற்கான சரியான வழியை கற்றுக்கொள்வோம். உலர் மாப். உலர் மாப் ஃப்ளோரில் தூசி தட்ட பயன்படுத்தப்படுகிறது. முதலில் கையுறைகளை அணிந்து அரை பணிப்பெண்ணின் ட்ராலியிலிருந்து உலர்ந்த மாப்பை எடுக்கவும். உலர்ந்த மாப்பை ஃப்ளோரில் வைத்து மெதுவாக சுத்தம் செய்யவும். சுத்தம் செய்யும் போது உலர் மாப்பால் ஃப்ளோரில் எஸ் என்ற ஆங்கில எழுத்தை உருவாக்கி அனைத்து மூலைகளையும் மரச் சாமான்களுக்கு அடியிலும் சரியாக சுத்தம் செய்யவும். ஈரமான மாப். உலர்ந்த மாப்பிங் செய்த பிறகு ஃப்ளோர் ஈரமான மாப்பால் சுத்தம் செய்யப்படுகிறது. ஈரமான மாப் தளபாடங்கள் மற்றும் படுக்கைக்கு அடியில் எளிதாக சுத்தம் செய்ய உதவுகிறது மற்றும் மீதமுள்ள அழுக்கு மற்றும் கடினமான கறைகளை அகற்ற உதவுகிறது. ஈரமான மாப்பை ஃப்ளோரில் வைத்து ஆங்கில எழுத்தான எஸ் என்ற ஃப்ளோரில் துடைக்கவும். சுத்தம் செய்யும் போது பின்னோக்கி நகர்த்தவும். ஃப்ளோரில் கால் தடங்களை தவிர்க்க ஈரமான பகுதியில் மிதிக்க வேண்டாம். பின்புறமாக துடைப்பது ஈரமான பகுதியை உலர போதுமான நேரத்தை வழங்குகிறது. ஃப்ளோரை பளபளப்பாக வைத்திருக்க ரெகுலராக சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். ஃப்ளோரை தொடர்ந்து சுத்தம் செய்யும் போது பூச்சிகள் மற்றும் சிறு பூச்சிகளின் அபாயமும் குறையும். எனவே இப்போது நீங்களும் இதை தொடர்ந்து செய்ய தொடங்குங்கள்.